மாதிரி பல நடிகைகளுக்கு இன்னைக்கு சினிமா வாய்ப்புகளே இல்லாம போயிருக்கு. ஸோ நம்ம கனவுகள் எல்லாமே நம்ம கொன்னுட்டோம். எப்படிப்பட்ட நியாயம் நீங்க சொல்லுங்க? தப்பு பண்ணாம இருக்கிறதே ஒரு பெரிய தப்பா இருக்கு.
திரைப்பயணம் என்பது சாதாரண மனிதர்களை சாதனையாளர்களாக்க உருவாக்கப்படும் ஒரு கலங்கரை விளக்கம். அப்பேற்பட்ட திரைப்பயணத்தில் சாக்கடைகள் ஓடுவதை எப்படி நமக்கு தடுத்து நிறுத்த முடியும் என்பதற்கான விளக்கம்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ பற்றி சொல்லும் முன்னாடி நான் சில கருத்துக்களை சொல்லிட்டு நமக்கு அதுக்கப்புறம் வீடியோக்குள்ள போலாம். ஆர் கே செல்வமணி கடந்த தினங்களுக்கு முன்னாடி சில விஷயங்களை சினிமாவில் பெரிய நடிகர்களின் பல கருத்துரையாளர்களை அவர் கொச்சைப்படுத்தி பேசியிருக்கிறார். காரணம், அவர்கள் வந்து தமிழ்நாட்டில் ஷூட்டிங் வைப்பதில்லை, வெளிநாட்டில் போறார்கள், வெளி மாநிலங்களில் போறார்கள். தமிழ்நாட்டில் இடமில்லையா? வெளிநாட்டில் போய் வெளி மாநிலங்களில் போய் நம்மை போன்ற கிராமத்தை அங்கே செட் போட்டி படம் எடுப்பது எந்த விதத்தில் அதை குறைபாடு இருக்கிறது என்பதை சுட்டி காட்டியுள்ளார். அப்படி நீங்கள் சுட்டி காட்டியதில் பல விஷயங்கள் இருக்கிறது. அதை பற்றி இதில் பேச போறோம். முக்கியமான ஒரு கருத்து, திரை பயணத்தில் திரைத்துறை சார்ந்து திரைப்பட நடிகைகளுக்காகவோ வருவார்களோ, சீரியல் நடிகைக்காக வருவார்களோ, அவர்களை நீங்கள் எப்படி பயன்படுத்திக் கொள்கிறீர்கள்? சமீபத்தில் ஒரு சோசியல் மீடியாவில் ஒரு விஷயம் பரவிக்கொண்டே வருகிறது என்பதை தான் நம்ம இந்த வீடியோல தெளிவாக பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.
அனைவருக்கும் வணக்கம். இந்த திரைப்பயணத்தில் சாதனை படைப்பதற்காக சில நடிகைகள் வருவார்கள், சில நடிகர்களும் வருவார்கள். ஆனால் இங்கே நடிப்பு திறமைக்காகவோ அல்லது நான் சாதனை படைக்க வேண்டும் என்னும் எண்ணத்தோடு தான் சினிமாவுக்குள் நுழைவதற்காக வருவார்கள். அப்போதுதான் சில எச்சில் விழுந்த பட்டிகள் வந்து சில விஷயங்களை வேறு விதமாக கொண்டு சென்று அதை கழுவறையில் கழுவி ஊற்றுவது போல சில நொடிக்குள் அவர்கள் மனதுகளை காயப்படுத்தி விடுகிறார்கள். நான் சொல்வது உங்களுக்கு புரியல நினைக்கிறேன். ஆனாலும் இந்த விஷயம் உங்களுக்கு புரியும். சினிமா உலகில் சாதனை படைக்க வருபவர்களிடம் அட்ஜஸ்ட்மெண்ட் என்ற ஒரு விஷயத்தை வைத்துக்கொண்டு அவர்கள் வாழ்க்கையை சீரழிக்கும் சின்ன பண்ணப்பட்ட விஷயத்தை தான் நான் உங்களிடம் சொல்கிறேன். இப்படி நீங்கள் சீரழித்து விட்டால் உங்களுக்கு என்ன கிடைக்கப் போகிறது? சீரழித்தது மட்டுமல்லாமல் அதை வைத்து காசு பார்க்கும் பணப்பே பிடிச்ச சில இயக்குநர்கள் என்று சொல்லலாம், தயாரிப்பாளர்கள் என்று சொல்லலாம், நடிகர் என்றும் சொல்லலாம். இப்பேற்பட்ட பல விதங்களாக பிரிக்கப்படும் மனித ஜென்ம நாய்களை பற்றி தான் நம்ம இந்த வீடியோல பேசுறோம். அதற்காக ஆர் கே செல்வமணியின் கருத்தை எதற்கு சொல்றேன்னா, அதற்கும் இதற்கும் சின்ன உரையாடல் இருக்கிறது. இதை பற்றி, அதாவது வெளிநாட்டில் வெளி மாநிலங்களில் ஷூட்டிங் எடுக்க நினைக்கும் நடிகர்களுக்கு கொந்தளித்த அவர் இந்த மாதிரி சில விஷயங்களை நடிகர் சங்க பொறுப்பில் இருக்கும் அவர்களால் ஏன் இதில் கலந்துரையாட முடியவில்லை என்பதுதான் கேள்வி. இந்த மாதிரி விஷயங்களை நீங்க எதிர்த்து கொண்டு இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்காமல் இருக்கவும் நடிகர் சங்கத்தில் உரிமை இருக்கிறது, அதையும் நீங்கள் எதிர்த்து கேட்கலாம். ஆனால் அதை விட்டு இங்கே தமிழ் சினிமாவில் தமிழ் உழைப்பாளிகள் நிறைய பேர் இருக்கிறார்கள், அவர்கள் உழைப்புக்கு இடமில்லை என்று நீங்கள் பேசுவதை நல்லதுதான். ஆனால் அதில் சில விஷயங்களை கருத்தில் கொண்டு வர வேண்டும். சில விஷயங்களை மறைக்கப்படுகிறோம், சில விஷயங்களை வெளிப்படையாக பேசிக் கொள்கிறோம். மறைக்கப்படும் சில உண்மைகளை நீங்கள் தெளிவுபடுத்தி கொண்டு வர வேண்டும். அப்போதுதான் இங்கே பெண்களின் நம் உலகத்தில் இந்த நாட்டில் பாதுகாக்கப்படும் ஒரு சின்னம் உருவாகும். இப்பேற்பட்ட சில விஷயங்கள் ஒரு சினிமாவில் மட்டுமல்ல, பொது இடங்களில் நடக்கிறது என்பது உண்மைதான். ஆனாலும் சினிமாவில் கொடூரமான சில விஷயங்கள் நடந்திருக்கிறது. அப்படித்தான் சமீபத்தில் நமக்கு ஒரு பெண்மணியின் சீரியல் நடிகையாக கொண்டு வந்து அவரை எப்படி பயன்படுத்தினீர்கள், எப்படி சீரழித்து விட்டீர்கள் என்பதை ஒரு ஆடியோவாக ஒரு வீடியோ நம்ம கையில் இருக்கிறது. அதை நான் உங்களுக்கு தெரியப்படுத்துவேன். அப்போது உங்களுக்கு புரியும் இவர் எதை பற்றி பேசுகிறார் என்று. ஆனால் அப்படி பேசியதால் எனக்கு எந்த நன்மை என்று கிடைக்கப் போறதும் கிடையாது. இந்த சமூகம், இந்த சமுதாயம், இந்த உலகம், நம் நாடு தீமை இல்லாத ஒரு உலகமாக மாற வேண்டும் ஒரு எண்ணம் எனக்கு, ஒரு இந்திய குடிமகனாக எனக்கு அந்த எண்ணம் இருப்பதை தான் வெளிப்படையாக சொல்கிறேன். இதை பற்றி நீங்கள் பெரிய இடத்தில் இருப்பவர்கள் தட்டி கேட்கும் சில விஷயங்களை தட்டி கேட்க விடாமல் தட்டி கேட்பதா என்று சில விஷயங்களை தட்டி கேட்டு நச்சரிப்பதுதான் வேடிக்கையாக இருக்கிறது. தட்டி கேளுங்கள், தட்டி கேட்பதை மட்டும் கேளுங்கள். அப்போதுதானே இங்கே சில மாற்றங்கள் உருவாகும், பல பெண்களின் மானங்கள் காக்கப்படும் என்பதை உங்களுக்கு நினைவில் வைத்துக் கொள்ள. பட்டும் படாமல் தொட்டும் தொடாமல் பட்டுவிடும் நம் பேச்சு உங்கள் உள்ளத்தை கவரும் என்று எனக்கு நன்றாக புரியும். ஆனாலும் நம் பேச்சு அப்படி ஒரு வீச்சாக இருக்கும் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ளுங்கள் என்பதை தான் நம்மளுடைய ஒரு பேச்சு உங்களுக்கு தெளிவுபடுத்த இருக்கிறது. இதை நீங்கள் புரிந்தால் புரியட்டும், புரியவில்லை என்றால் புரிந்து கொள்ளுங்கள். அதுதான் நம்மளுடைய பேச்சு. இதை யார் மனதையும் புண்படுத்தாத அளவிற்குத்தான் நமக்கு பயன்படுத்தி பேசியிருப்போம் என்று நினைக்கிறேன். மீண்டும் இது போன்ற சில விஷயங்களை நமக்கு பேசுவதற்காக நீங்கள் முன்வைத்தால் நம்ம கமெண்ட்ல சில கருத்துரையாளர்களை சொல்லுங்கள். நமக்கு மீண்டும் சந்திப்போம். வணக்கம்.
சட்டம் ஒழுங்கு சரியில்லாமல் இந்தியனுக்கு சாவை கிடையாது. இந்த இந்தியாவின் வரலாறு.